Hello friends, welcome to Ammani natural vlog. இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு மட்டன் மிளகு வறுவல். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு மட்டன் மிளகு வறுவல் தான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ நான் வந்து மூணு கிலோ வந்து மட்டன் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து குழம்பா செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதிலிருந்து நான் வந்து அந்த கறி நல்லா குழம்புல வெந்துருச்சு இல்லையா, அதிலிருந்து நான் வந்து கொஞ்சம் கறி வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன் தனியாக. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா இருக்கும், அதனால நல்லெண்ணெயும் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பில்லை, ஒரு ஆறு ஒரு வரமிளகா, குண்டு மிளகா இருந்தால் நல்ல மணமாக இருக்கும், இல்லை நீல மிளகா இருந்தாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு பத்து பல் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த பூண்டோட மணம் வந்து மட்டன் வறுவலுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். அது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வந்து பெரிய வெங்காயம், அதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் தாளத்தில் சேர்த்து நல்லா இது வந்து பொன் முருவலாக ஆகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது வதங்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மட்டனை வந்து கொஞ்சம் அதிலேருந்து குழம்புலேருந்து எடுத்துடலாம். இப்போ தேவையான அளவு நான் எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ மட்டன் வந்து எடுத்திருப்பேன் தனியாக. எடுத்துட்டு இப்போ இதை தான் நம்ம வந்து மட்டன் மிளகு வறுவலாக செய்ய போகிறோம். இதில் நிறைய பொடி போட போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மட்டன் வறுவல். இப்போ தாளிதம் நல்லா தாளிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து நம்ம எடுத்த மட்டனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏற்கனவே மட்டன் நல்லா வெந்துருச்சு, அதனால ரொம்ப நேரமெல்லாம் எடுக்காது. இப்போ இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூ மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அவ்வளோதான். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இதை நம்ம அரைச்சும் சேர்த்துக்கலாம், இல்லை பேக்கெட்டில் இருக்க மிளகும் சேர்த்துக்கலாம். இதோட கலரே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், பார்த்தாவே சாப்பிடலாம் போல இருக்கும். அவ்வளோதான். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்து தூள் போட வேண்டாம், ஏன்னா நம்ம ஏற்கனவே குழம்புலையே இந்த காரம் உப்பு எல்லாமே இருக்கும். இதுக்கு உப்பும் போட தேவையில்லை, ஏன்னா இதை வந்து உப்போட தான் வெந்திருக்குது குழம்புலேயே போட்டதுனால. அதனால அப்படியே வந்து அந்த மசாலா வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. சேர்த்து மசாலாவுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த மட்டன் மிளகு வறுவலுடைய மணமே வேற லெவல்ல இருக்கும். நல்லா ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு கடைசியில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தலையை தண்ணியில கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்க வதக்க இதோட கலர் வந்து சூப்பராக வந்து பார்த்தாவே சாப்பிடலாம் போல மாறும்.
அப்படி நல்ல ஒரு காரசாரமான ரொம்ப டேஸ்டியான செட்டிநாடு ஸ்டைலில் சூப்பரான மிளகு மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நல்ல சாதம் சுட சுட வடித்து இந்த மட்டன் வறுவலை போட்டு பெரட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா அடடா வேற லெவலில் இருக்கும். இது சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு மட்டன் மிளகு வறுவல் ரெடி. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Ammani natural vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் நான் கொடுப்பேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். Thanks for வாட்சிங்.